நடிகர் சூர்யாவின் தனி பாதுகாவலரிடம் 42 லட்சம் ரூபாய் மோசடி செய்த வழக்கில் சூர்யா வீட்டில் வேலை பார்த்த பெண் சுலோச்சனா, அவரது மகன்கள் மற்றும் சகோதரி என 4 பேர் மாம்பலம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பகீர் மோசடி சம்பவத்தின் பின்னணி என்ன?
நடிகர் சூர்யாவின் தனி பாதுகாவலர் அந்தோணிராஜ். இதேபோல நடிகர் சூர்யாவின் வீட்டில் சுலோச்சனா என்பவர் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த சுலோச்சனா பல்வேறு மோசடி சம்பவங்களில் ஈடுபட்டு பண மோசடி செய்திருப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அந்த மோசடியில் சூர்யாவின் தனி பாதுகாவலர் அந்தோணிராஜும் சிக்கி பணத்தை இழந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. சுலோச்சனா தனது மகன்கள் பாலாஜி, பாஸ்கர் மற்றும் சகோதரி விஜயலட்சுமி ஆகியோருடன் சேர்ந்து இந்த மோசடியில் ஈடுபட்டதாக தெரிய வந்துள்ளது. முதலில் இவர்கள் குறைந்த விலைக்கு நகை வாங்கித் தருவதாக ஆசை வார்த்தை கூறுவார்கள். மாதம் 5500 ரூபாய் கட்டினால் போதும், மாதந்தோறும் 1 கிராம் தங்க நாணயம் கிடைக்கும் என்று பலரிடம் கூறி வசூலில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல வாரந்தோறும் 6500 ரூபாய் கட்டினால் ஒவ்வொரு வாரமும் ஒரு தங்க நாணயம் வழங்கப்படும் என்றும் கூறி வசூலித்துள்ளனர். முதலில் இவர்கள் நல்ல தங்கத்தை கொடுத்து நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் மூலமாகவே பலரை தொடர்பு கொண்டு இதே கதையை கூறி பணத்தை கறந்துள்ளனர். தங்கம் கிராம் 10,000 தாண்டி விற்கப்படும் சூழலில் வெறும் 6,000 ரூபாய்க்கு 1 கிராம் கிடைக்கிறது என்றதும் பலரும் இவர்களிடம் பணம் கட்டியுள்ளனர். இந்த கும்பலிடம்தான் சூர்யாவின் தனி பாதுகாவலர் அந்தோணிராஜும் சிக்கி சுமார் 42 லட்சம் ரூபாய் பணத்தை இழந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சூர்யாவின் பாதுகாவலர் அளித்த புகாரின் பேரில் மாம்பலம் போலீசார் சூர்யா வீட்டில் வேலை பார்த்து வந்த சுலோச்சனா, அவரது மகன்கள் பாலாஜி, பாஸ்கர் மற்றும் சுலோச்சனாவின் சகோதரி விஜயலட்சுமி ஆகியோரை கைது செய்துள்ளனர். இவர்கள் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்ததும் சூர்யா உடனடியாக அவர்களை பணி நீக்கம் செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதே கும்பல் ஏற்கனவே சுமார் 2.5 கோடி ரூபாய் வரை மோசடி செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நடிகர் சூர்யாவின் வீட்டில் வேலை பார்த்து வந்த பெண் பண மோசடி விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.